ANEHA அப்ளிகேஷனில் Live சங்கல்பங்கிற ஃபீச்சர் எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். கிளிக் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆனோடனே ஃப்ரண்ட் பேஜ்லேயே Live சங்கல்பம், நித்திய பஞ்சாங்கம், ஶதாப்³தி பஞ்சாங்கம் எல்லாமே இருக்கும். அதில் முதல்ல வந்து Live சங்கல்பம்னு இருக்கும். இது வந்து வாக்கிய கணித்தப்படி இருக்கிறது. சௌரமான சங்கல்பம் வரும். இந்த இடத்துல வியூங்கிற பட்டனை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே அதிகபட்சம் பத்து செகண்டுக்குள்ளே வந்து சங்கல்பமாகவே வந்துடும். எடுத்தோடனே சங்கல்பத்தில் சொல்கிறதுங்கிறது சோபகர்நாம சம்பத்சரே உத்தராயணே ஹேமந்தர்த்தௌ மகரமாசே சுக்லபக்ஷே தசம்யாம் சுபரிதௌ ஸ்திரவாசரயுக்தாயாம் கிருத்திகா நட்சத்திரயுக்தாயாம் சுக்லயோக கரகரண. இது எந்த சமயத்தோடதுன்னா ஜனவரி இருபதாம் தேதி ராத்திரி எட்டு முப்பத்தி ஆறுக்கு அந்த நேரத்தில் திதி வாராது என்ன இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறது. அது சங்கல்பமாக எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதையும் காமிக்கிறது. உதாரணத்துக்கு சம்பத்சரம், சோபகிருத்து, அயனம், உத்தராயணம்னு போடாமல் அப்படியே சங்கல்பத்தில் சொல்கிற மாதிரியே வரிசையாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் உங்களுக்கு இது தமிழ் லிபியில் இருக்குது. இதில் தேவநாகரியிலேயோ கிரந்தாட்சரத்துலேயோ நீங்கள் இதை வந்து மாற்றிக்கலாம். அதை எப்படி பார்க்குறதுங்கிறத இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன்.